வணக்கம். இன்னைக்கு நம்ம இளம்பிள்ளை சில்க்ஸ்ல என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்க போறோம்னா பிரைடல் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போறோம். லைட் வெயிட் wedding saree. இதோட விலையெல்லாம் பாத்தீங்கன்னா 900 ரூபாய் மட்டும்தான். வாங்க கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஒரு டார்க் கிரே கலர்ல saree. Saree ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஜரிகை டிசைன்ஸ்ல வந்துரும். பல்லுவும் பிளவுஸும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கான்ட்ராஸ்ட் டிசைன்ஸ்ல வந்துரும் பிங்க் கலர்ல. Saree full and full பாத்தீங்கன்னா காப்பர் saree தான். Saree பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் லைட் வெயிட்டாக தான் இருக்கும். வெட்டிங் சாரிலே பாத்தீங்கன்னா லைட் வெயிட் wedding saree. ஒரு வெட்டிங் ஃபங்க்ஷன், வெட்டிங் கேர்ள் வேர் பண்ற அளவுக்கு ரிச் லுக்ல இருக்கும் saree low பட்ஜெட்ல. அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு dark yellow colour saree. Saree ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த லீஃப் டிசைன்ஸ்ல கொடுத்துருப்பாங்க. Saree ஃபுல்லாவே காப்பர் சாரியில எல்லா டிசைன்ஸ்ல கொடுத்துருக்காங்க. பல்லுவும் பிளவுஸும் பாத்தீங்கன்னா ஒரு டார்க் கலர் பிங்க் கலர்ல கொடுத்துருக்காங்க பல்லு டிசைன்ஸ். இதோட விலை பாத்தீங்கன்னா 900 ரூபாய் மட்டும்தான். இந்த saree பிடிச்சிருந்ததுன்னா ஸ்கிரீன்ஷாட் பண்ணி ஸ்கிரீன்ல தெரியுற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. அடுத்து பாத்தீங்கன்னா ஆஃப் ஒயிட் கலர்ல saree. இந்த ஆஃப் ஒயிட்டுக்கு பாத்தீங்கன்னா ஒரு கான்ட்ராஸ்டான காப்பர் பார்டரும் கான்ட்ராஸ்டான ஒரு கிரீன் கலர் ஷேட்ல பல்லுவும் பிளவுஸும் கொடுத்துருக்காங்க. நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா சிங்கிள் சாரினாலும் கேஷ் ஆன் டெலிவரி அவைலபிளா இருக்கு. நீங்க வீட்ல இருந்தபடியே நம்ம கிட்ட சாரியை புக் பண்ணிக்கலாம். அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு லைட் கிரீன் கலர்ல saree. இந்த saree பாத்தீங்கன்னா உங்களுக்கு லைட் ஷேட்ல டார்க் காப்பர் ஜரிகளை கொடுத்துருக்காங்க. Saree ஃபுல்லாவே உங்களுக்கு இந்த காப்பர் ஜரிகை வந்துடும். பார்டர்லயும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த திக் பார்டர்ல கொடுத்துருக்காங்க. பல்லுவும் பிளவுஸும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த கான்ட்ராஸ்டான காப்பர் கலர் பல்லு கொடுத்துருக்காங்க ப்ளூ கலர்ல. இதோட விலையும் பாத்தீங்கன்னா 900 ரூபாய் மட்டும்தான். இந்த saree உங்களுக்கு வேணும்னா ஸ்கிரீன்ஷாட் பண்ணி ஸ்கிரீன்ல தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு லைட் ஷேடான ரெக்ஸோனா கலர்ல saree. இந்த saree பாத்தீங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ நீட் லுக்கா இருக்கும். பல்லுவும் பிளவுஸும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் டிசைன்ஸ்ல கொடுத்துருக்காங்க. Saree ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த காப்பர் saree designs வந்துடும். பார்டர்லயும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு மீடியம் சைஸ் பார்டர்ல கொடுத்துருப்பாங்க. இதோட பல்லுவும் பிளவுஸும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் டிசைன்ஸ்ல கொடுத்துருக்காங்க. இதோட விலையும் பாத்தீங்கன்னா 900 ரூபாய் மட்டும்தான். அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு டார்க் கலர் பிங்க் கலர் காம்பினேஷன்ல saree. இதுதான் பாத்தீங்கன்னா சாரியோட பாடி வியூ. Saree ஃபுல்லாவே உங்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த ட்ரையாங்கல் டிசைன்ஸ் கொடுத்துருப்பாங்க காப்பர் சாரியில. இதோட பல்லுவும் பிளவுஸும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு கான்ட்ராஸ்டான ப்ளூ ஷேட்ல கொடுத்துருக்காங்க. இதோட விலையும் 900 ரூபாய் மட்டும்தான். நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா இன்டர்நேஷனல் ஷிப்பிங்கும் அவைலபிளா இருக்கு. நீங்க வேர்ல்ட்ல எங்க இருந்தாலும் நம்ம கிட்ட சாரியை புக் பண்ணிக்கலாம். அடுத்து பாத்தீங்கன்னா டார்க் மெரூன் கலர் குங்கும கலர்ல saree. இதோட சாரியோட பாடி வியூ பாத்தீங்கன்னா saree ஃபுல்லாவே உங்களுக்கு இந்த ஸ்டார் டிசைன்ஸ்ல கொடுத்துருக்காங்க. காப்பர் ஜரிகையில பார்டரும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு காப்பர் ஜரியில வந்துடும். நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா நீங்க ஒரு சாரினாலும் கேஷ் ஆன் டெலிவரியில புக் பண்ணிக்கலாம்.
அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு டார்க் ஆரஞ்சு கலர் saree. இந்த சாரீக்கு பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் வந்து பிங்க் கலர்ல கொடுத்துருக்காங்க. இதோட விலையும் 900 ரூபாய் மட்டும்தான். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்டு இருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா ரெகுலராகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லோ பட்ஜெட்ல சாரீஸ் அப்டேட் பண்ணிட்டே இருப்போம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு லைட் பேஸ்டல் கலர்ல saree. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லைட் ஷேட்ல இருக்கும். பல்லுவும் பிளவுஸும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கான்ட்ராஸ்ட்ல கொடுத்துருக்காங்க. இதோட விலையும் பார்த்தீங்கன்னா 900 ரூபாய் மட்டும்தான். இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் செட் சாரியும் ரெடி பண்ணி கொடுத்துருவோம். நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா செட் சாரியும் நாங்கள் ரெடி பண்ணி கொடுத்துருவோம். நீங்கள் எத்தனை குவான்டிட்டி வேணும்னு சொல்லிட்டீங்கன்னா நாங்கள் அந்த டைமுக்குள்ளே ரெடி பண்ணி கொடுத்துருவோம். இப்போ பார்த்தது எல்லாமே பார்த்தீங்கன்னா சாம்பிள்ஸ் கலெக்ஷன் மட்டும்தான். நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்கு. எல்லாமே பார்த்தீங்கன்னா வீடியோ மூலியமா காட்ட முடியாது. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்ம ஷாப் கஸ்டமர்ஸ்க்கும் சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருக்கோம். டைரக்ட் விசிட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு பெஸ்ட் ப்ரைஸ்ல பண்ணி கொடுப்போம். நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு சாரினாலும் நீங்கள் கேஷ் ஆன் டெலிவரியில புக் பண்ணிக்கலாம். எங்க இருந்தாலும் புக் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி லோ ரேஞ்சில் புது புது கலெக்ஷன்ஸ் தேவைப்பட்டுச்சுன்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ரெகுலராகவே புது கலெக்ஷன்ஸ் அப்டேட் பண்ணிட்டே இருப்போம்.